ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டினியூவாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலுக்கு வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு லைக் போட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லாருக்குமே தெரியும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம என்ன காரியங்கள் செய்தாலும் வந்து நமக்கு நன்மையே கொடுக்கும், வீட்லேயும் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ அந்த பூஜையும் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேயும் சரி, அப்போல்லாம் வந்துட்டு நாலு மணிக்கே எழுந்துருவாங்க. எழுந்து வாசல் கூட்டி கோலம் போட்டு இதே மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. இப்போ நம்ம ஜென்ரேஷனில் வந்து அது எல்லாமே இப்போ இல்லை. ஏன்னா நம்ம வந்து நேரத்துக்கு தூங்குறது கிடையாது, அதனால் காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிறதும் இல்லை. அவங்கவுங்க ஒர்க் டைமிங் படி அப்படியே மாற்றம் வந்துட்டு இருக்குது. ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது, நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன செய்தாலும் அது பன்மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு தியானம் பண்ணுறது, அப்புறம் பூஜை பண்ணுறது, அப்புறம் படிக்கிறது. படித்தா நல்லா மனசில் பதியும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். இப்போ வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்க நல்லா படிக்கணும், நல்ல மார்க்கு வரணும் அப்படின்னா அந்த நேரத்தில் எழுந்து நல்லா முகம் கை கால்லாம் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு அவங்க என்ன படிக்கணுமோ அதை படிக்க ஆரம்பிக்கும்போது நல்ல மனசில் பதியும், ஞாபக சக்தியும் இருக்கும். இது மாதிரி பூஜை பண்ணுற சில நிறைய பேருக்கு பூஜை பண்ணுறது பிடிக்கும். அதனால் இந்த நேரத்தில் எழுந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு நம்ம மனசை வந்து அமைதியாக வைச் வச்சிட்டு இருந்தோன்னா நமக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவாக கிடைக்கும். இந்த நேரத்தில் வந்து அண்ட சராசரங்களில் உள்ள சக்திகள் எல்லாம் அதிகமாக இருக்கும், மனித சக்திகள் வந்து குறைவாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும், அதுவும் இந்த தேவதைகள் வந்து உலா வர நேரம் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் நம்ம வந்து பூஜை பண்ணி நம்ம என்ன நமக்கு வேணும் வேண்டுதல் வைக்கும்போது அந்த வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். தியானம் பண்ணலாம், படிக்கலாம். இந்த நேரத்தில் வந்து இதெல்லாம் செஞ்சு நம்ம எல்லா நன்மைகளையுமே பெற முடியும். அதுபோல் நம்ம எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, இந்த நேரத்தில் வந்து வீடு பெருக்கி துடைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பாடு சாப்பிடக்கூடாது. இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்திட்டு இருக்கும்போது தான் நமக்கு வந்து நல்லது, நல்ல பலன்களை கொடுக்குங்கிறதுனால அந்த நேரத்தில் எழுந்திரிச்சிட்டு திரும்ப வந்து தூங்கக்கூடாது. அந்த நேரத்தில் வந்து சாப்பாடு சாப்பிட்றது, மது அருந்துதல், இது மாதிரி கெட்ட செயல்கள் எதுவும் செய்யக்கூடாது. இன்னொன்று வந்து நம்ம மனசு வந்து ஏதாவது வந்து நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். நான் நமக்கு ஏன் அப்படி நடக்குது, நமக்கு ஏன் இப்படி கஷ்டமாக இருக்குது, நம்ம மட்டும் ஏன் நல்லா இல்லை, நம்ம மட்டும் நமக்கு மட்டும் ஏன் பணம் கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறையான சிந்தனைகள் வந்து இந்த நேரத்தில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த நேரத்தில் சிந்தனைகள் இருந்ததுன்னா நமக்கு வந்து மன அழுத்தம் தான் அதிகரிக்கும். அதனால் இந்த நேரங்களில் வந்து நம்ம நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் இதை நினச்சிக்கிட்டே இருக்கணும். இன்னும் நம்ம வந்து நமக்கு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறத வந்து நம்ம எழுதலாம். இப்போ வந்து தெய்வ பக்தி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச சாமியோட பெயரை வந்து நீங்கள் வந்து எத்தனை முறை வேண்டும்னாலும் எழுதிக்கிட்டே இருக்கலாம். இதை போல் நம்ம செய்ய அந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்யும்போது நம்ம மனசுக்குள்ளேயே நமக்கு வந்து மாற்றங்கள் தெரியும். முதல்ல நம்ம மனசு மாற்றம் அடைஞ்சாதான் நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளும் மாறும். இப்போ மனசு வந்து பாசிட்டிவாக ஆயிடுச்சுன்னா நமக்கு சுற்றி இருக்கிற எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக தான் தெரியும். இப்போ நம்ம நெகட்டிவாக ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே மற்றவங்கள பார்க்கும்போதும் நம்மளை பற்றி தான் அவங்க பேசுகிறாங்களா, நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்களா, நம்மளை பற்றி அவங்க கெட்டதாக சொல்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள் வந்து நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அதுவே இல்லாமல் நம்ம மனசு ஃபுல்லாக பாசிட்டிவ் ஆகிட்டுனா அவங்க கெட்டதே நினச்சி நம்மள்ட்ட பேசினா கூட நமக்கு வந்து அது நல்லதாக தான் தோணும். முதல்ல மனசு வந்து அமைதியாயிடும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீங்கள் பூஜை ஒரு மண்டலம் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் மனசில் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். நமக்கு வந்து சுற்றி நடக்கிற கெட்டதில் கூட நம்ம நல்லதை பார்ப்போம். இன்னொன்று, நம்ம முடிவுகள் வந்து தீர்க்கமாக தெளிவான முடிவுகளாக இருக்கும். எந்த ஒரு குழப்பமும் சஞ்சலமும் எதுவும் இல்லாமல் நம்மளுடைய முடிவுகளே தெளிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.